ரூகா தாடானா. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. தாமாரா தடானா தகா டகா தடனா மட தடனா துகா டகா தடா அம்மா தாகா டகா தடாபா. பெந்தகோஸ்தே நாளிலே காத்திருந்தார்கள் ஐயா. சபை கூடி 10 நாட்கள் காத்திருந்து ஜெபித்தார்கள் ஐயா. ஆவியானவர் வந்து, இதோ நாங்கள் நீண்ட நாட்களாய் காத்திருந்து ஜெபிக்கிறோம், இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப்பட்ட இந்த ரேமா வார்த்தையை கொண்டு, திறவுகோல் வசனத்தை கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். பூமியெங்கும் அனுப்பப்படும் தேவனுடைய ஏழு ஆவிகள் வந்து இறங்கட்டும் ஐயா. தேவனுடைய ஏழு ஆவிகள் வந்து இறங்கட்டும் ஐயா. தேவனுடைய ஏழு ஆவிகள் வந்து இறங்கட்டும் ஐயா. தேவனுடைய ஏழு ஆவிகள் வந்து இறங்கட்டும். கர்த்தருடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால் தேவனுடைய ஏழு ஆவிகள் வந்து இறங்கட்டும் ஐயா. மாறா தாடா நாமா சொல்லி ஜெபிங்க. ஒன்று தாகம் தீர்க்குமாம். சொல்லுங்க, அந்த ஆவில ஒரு பரிமாண தாகம் தீர்க்குமா? சொல்லுங்க, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் பிதாவாகிய தேவனே தாகம் தீர்ப்பதாக. சொல்லுங்க, சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் பிதாவாகிய தேவனே ஜனங்களுடைய தாகத்தை தீர்ப்பதாக, ஜனங்களுடைய தாகத்தை தீர்ப்பதாக, ஜனங்களுடைய தாகத்தை தீர்ப்பதாக, ஜனங்களுடைய தாகம். சொல்லுங்க, ஆண்டவரே, ஜனங்கள் தாகத்தோடு கிடக்கிறோம் ஐயா. தாகத்தோடு கூட கிடக்கிற மக்களுடைய தாகத்தை தீர்க்கும்படி தேவனுடைய ஏழு ஆவி செயல்படுவதாக ஆண்டவரே. விதைகளை முளைப்பிக்கும்படி, விதைக்கப்பட்ட சுவிசேஷ விதைகளை முளைப்பிக்கும்படி தேவனுடைய ஏழு ஆவி செயல்படுவதாக. விதைக்கப்பட்ட தேவனுடைய ஏழு ஆண்டவர் ஏழு ஆவி செயல்படுவதாக. எல்லாம் சுவிசேஷ விதைகள் முளைக்கத்தக்கதாய் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை, எந்தெந்த வார்த்தைகள் பூமியில் சொல்லப்பட்டதோ, மனிதர்கள் மேல் சொல்லப்பட்டதோ, அந்த வார்த்தைகள் அனைத்தும் முளைவதாக. முளைந்ததை வளரச் செய்கிற அபிஷேகம். சொல்லுங்க, வளரச் செய்கிற அபிஷேகம். விதைக்கப்பட்ட முளைந்த அந்த கர்த்தருடைய வார்த்தை, சுவிசேஷ வார்த்தை, சத்திய வார்த்தைகள், வாக்குத்தத்த வசனங்கள், தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஆண்டவரே அவர்களை வளரச் செய்வதாக, வளரச் செய்வதாக, வளரச் செய்வதாக. அவர்களை கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவர்களாய் மாற்றுவதாக. எத்தனையோ சத்தியங்கள் சொல்லி கூட இன்னும் தேறாத கிறிஸ்தவர்கள் உண்டப்பா, முதிர்ச்சி அடையாத கிறிஸ்தவர்கள் உண்டப்பா. இந்த அபிஷேக தைலம் அவர்கள் மேல் இறங்கி அவர்களை வளரச் செய்யட்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் தேறினவர்களாய் மாற்றட்டும் ஆண்டவரே. அடுத்தபடியான அபிஷேகம் ஔஷதமாயிருக்கும். சொல்லுங்க, ஆண்டவரே ஔஷதமாயிருக்கும். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால பிதாவாகிய தேவன் ஔஷதமாய், ஔஷதமாய். சொல்லுங்க, கர்த்தருடைய நாமத்தினால் பிதாவே, கர்த்தருடைய நாமத்தினால் பிதாவே. சொல்லுங்க, சொல்லுங்க, வாயை திறந்து ஔஷதமாய் மருந்தாய் செயல்படும். இந்த அபிஷேகம் மருந்தாய் செயல்படும். இந்த அபிஷேகம் மருந்தாய் செயல்படும். கர்த்தருடைய அபிஷேகத்துல ஒரு அபிஷேகம், அது மருந்தாய் செயல்படும். கர்த்தருடைய நாமத்தினால் பிதாவாகிய தேவனே ஔஷதமாய் செயல்படட்டும்.